V S V cinemas நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் வந்து kadukka. என்னடா கடுக்கான்னு பேர் வச்சிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இந்த கடுக்கானா என்னன்றது நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. ஒரு கிராமத்தில் ரெண்டு இளைஞர்கள். ஒரு இளைஞன் வந்து வேலை வெட்டிக்கே போகாமல் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணின்னு பொண்ணுங்களை சைட் அடிக்கிற கேரக்டர் ஒன்று. இன்னொரு இளைஞர் எப்படின்னா அவர் வந்து ஓவியர். எப்போ பார்த்தாலும் தண்ணி போட்டு செவுத்துல வரைகிறது இந்த வேலை பார்ப்பார். அந்த ஊருக்கு ஒரு பொண்ணு வரும். அந்த பொண்ணு இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணுவாங்க. இப்போ இந்த பொண்ணு யாரை லவ் பண்ணுறதுன்றதான் சஸ்பென்ஸு. இதை கண்டிப்பாக நீங்கள் படத்தில் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ நம்ம படத்துள்ள போகலாம். ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன் இருப்பான். அவன் வந்து அவனோட கேரக்டர் என்னன்னா, எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டார். எப்போ பார்த்தாலும் அயன் பண்ணி ஃபேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டு ஜம்முன்னு பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு பஸ்ஸில் போகிற பொண்ணுங்களை பார்த்து சைட் அடிக்கிற கேரக்டர் தான் அவருக்கு. இன்னொரு கேரக்டர் வந்து அவர் வந்து ஒரு ஓவியர். சவுத்தில் வந்து இந்த பெயிண்ட் பண்ணுறது இந்த வேலைலாம் பார்ப்பார். அவர் எப்போ பார்த்தாலும் தண்ணியிலே இருப்பார். இப்போது நம்ம கிராமத்து சைடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் அந்த உச்சரிப்பு எல்லாமே யதார்த்தமாக இருக்கும். இந்த படத்தில் அது மாதிரி தான் எல்லா வசனமும் அப்படி தான் இருக்கும். ரியலிஸ்டிக்காக பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம கிராமத்தில் எப்படி வாழ்ந்து வாழ்ந்திருப்போம் அதே மாதிரி தான் இருக்கும். அந்த டைலாக்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இப்போ ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா, ஊரில் வந்து ஜாலியாக சுற்றுவார். எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டார். அப்படியே போயிட்டுருப்பார். ஊர் வம்பெல்லாம் இழுத்துட்டு அப்படியே ஃபன் பண்ணிட்டு இருப்பார். இப்போது இந்த கிராமத்துக்கு வந்து ஒரு ஃபேமிலி வரும். அந்த ஃபேமிலி யாருன்னா ஹீரோயின் ஃபேமிலி. அப்பா ஒரு குடிகாரரு. வேற ஊர்லேருந்து இந்த ஊர் இந்த ஊருக்கு பொழைக்கிறதுக்கு வந்திருப்பாங்க. கரெக்டாக வந்து நம்ம ஹீரோ வீட்டுக்கு ஏற்ற வீட்டில் தான் வந்து குடி வருவாங்க. இப்போ வந்து அவங்க அம்மா இருப்பாங்க. அந்த ஊரில் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க சொல்லியிருப்பாங்க, இதோ நிற்கிறான்ல எதிர்த்து வீட்டுக்காரன், அவனை பார்த்துக்கோ, ஆள் பார்க்கறதுக்கு தான் அப்படி இருப்பான், ஒரு வேலை வெட்டியும் போக மாட்டான், அப்படியே ஊர் பொறுக்கிட்டு இருப்பான், அவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராகவே இருன்னு சொல்லுவாங்க. அப்போது ஹீரோயின் அம்மா சுதாரிச்சுப்பாங்க. இப்போது ஸ்டார்டிங்கில் வந்து ஹீரோ அம்மாவை தான் கட்டுவாங்க. இவர் பார்ப்பார், அதை எப்படியாவது உஷார் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் உள்ளேருந்து வரும். ஆஹா, அம்மாவோட பொண்ணு அழகா இருக்கே, எப்படியாவது இதை உஷார் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக என்னென்னவோ பண்ணுவார். இப்போ எப்படியாவது ஹீரோயினை கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு லவ் லெட்டராக எழுதி டெய்லி ஃபாலோ பண்ணுவார். ஹீரோயின் காலேஜுக்கு போகும்போது கூடயே ஃபாலோ பண்ணுவார். ஒரு நாள் லெட்டர் எடுத்து கொடுப்பாரு. நான் உன்னை லவ் பண்ணுறேன், என்னை எப்படியாவது நீ லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார்.
ஹீரோயினும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கும். சரி நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு லவ் போயிட்டு இருக்கும். இப்போ அதே ஊர்ல ஹீரோ ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பார். ஒரு தடவை ஒயின் ஷாப்ல சரக்கு அடிச்சுட்டு இருப்பாரு. அப்போ வந்து ஹீரோயினோட அப்பா அங்கே சரக்கு அடிக்க வருவார். அப்போ அவரை பார்த்துட்டு, தம்பி நீ பல நாளோட பையன் தானே அப்படின்னுவாரு. ஆமாங்க அப்படின்னுவாரு. அப்படியா, நீ நம்ம புள்ள தானே, ஆஹ் குடி குடி, இந்த நாட்டில் குடிக்காதான் எவன் இருக்கிறான், நீ குடிங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது ஹீரோவும் ஹீரோயின் அப்பாவும் குடிக்க ஆரம்பிப்பாங்க. குடிக்க ஆரம்பிச்ச உடனே ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவாங்க. இப்போ ஹீரோயின் வீட்டுக்கு அந்த ஃப்ரெண்டை கூப்பிட்டு வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அது நம்ம மாப்பிள்ளடி, நீ அப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் வீட்டிலே சரக்கு அடிக்கிறது, கறி சோறு சாப்பிட்றது இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு தடவை அந்த செகண்ட் ஹீரோவுக்கு ஹீரோயின் மேலே ஒரு லவ் வந்துடும். இவ்வளோ அழகா இருக்கே, நம்ம இவ்வளோ நாள் வெட்டியாக சுற்றிட்டு இருந்தோம், எப்படியாவது இவளை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணாருன்னா ஒரு லெட்டர் எழுதி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு லெட்டர் ஹீரோயின் கிட்ட கொடுப்பாரு. ஹீரோயின் அதை பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டு, அப்படியா சரி உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும். இப்போ ஃபர்ஸ்ட் ஹீரோவையும் லவ் பண்ணும், செகண்ட் ஹீரோவையும் லவ் பண்ணும். இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் ஹீரோவுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே ரோட்ல வரும்போது பிடிச்சி திட்டுவார். உன்னை ஏண்டி உனக்கு அறிவு இருக்குதா, அசிங்கமாக திட்டுவார். அதை மீட் பண்ணுறாங்க. என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ அவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சண்டை நடக்கும். அதுக்கப்புறம் இவன் டென்ஷனில் போயிட்டு சரக்கு அடிப்பான். அப்போ ஒரு நாள் மறுபடியும் ஹீரோயின் சொல்லும், நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, அவன் டார்ச்சர் தாங்க முடியல, ஆக்சுவலாக நான் லவ் லெட்டர் உனக்கு எழுதினேன், அன்னைக்கு வரும்போது அவன் கைப்பட்டு இடிச்சு கீழே வந்ததுனால அந்த லெட்டர் அவன் கைக்கு போயிடுச்சு, அதை வந்து நான் அவனை லவ் பண்ணுறேன்னு அவன் நினச்சிக்கிட்டான், நான் அவனை லவ் பண்ணல, நான் உன்னை தான் லவ் பண்ணுவேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஹீரோ கிட்ட சொல்லும். இப்போ ஃபர்ஸ்ட் ஹீரோ வந்து அப்படியா, சாரி சாரி நான் உன்னை தெரியாம சந்தேகப்பட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் லவ் போவோம். இப்போ இந்த ஹீரோயின் என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் ஹீரோ கிட்டயும் லவ் ப்ரப்போஸ் பண்ணும், செகண்ட் ஹீரோ கிட்டயும் லவ் ப்ரப்போஸ் பண்ணும். இப்போ என்ன சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹீரோ கிட்ட சொல்லும், நீ அவன் எது சொன்னாலும் நீ நம்பக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் ஹீரோ கிட்ட சொல்லும். அதே மாதிரி செகண்ட் ஹீரோ கிட்ட சொல்லும், நீ அவன் எது சொன்னாலும் என்னை சந்தேகப்படக்கூடாது, அப்படி இருந்தால் தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன்னு சொல்லி ரெண்டு பேரையும் இந்த ஹீரோயினை ஏமாத்தி ஏமாத்தும். இப்போ ஒரு கட்டத்தில் என்னடா இது, நம்மளை இப்படி சொல்றாங்களே, என்னடா இது, உண்மையிலேயே இவர் நம்மள லவ் பண்றாளா இல்லை அவனை லவ் பண்றாங்களா, ரெண்டு பேருக்குமே ஒரு கன்ஃபியூஸ். இப்போ என்னன்னா இந்த பொண்ணு உண்மையிலே யாரை லவ் பண்ணுது இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ரெண்டு பேருமே ஒரு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. நேரடியாக போய் அந்த பொண்ணுகிட்ட கேட்பாங்க, இந்த பாரு நீ என்ன லவ் பண்றியா அவனை லவ் பண்றியான்னு கேட்பாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லணும்னா அந்த செகண்ட் ஹீரோவை கை காட்டி நான் உன்னை தான் லவ் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் ஹீரோ ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவான். போயிட்டு தண்ணி அடிப்பான், தூக்கம் வராது, என்னென்னவோ பண்ணுவான். மறுபடியும் அந்த பொண்ணை மடக்கி அந்த பொண்ணை மடக்கி, எதுக்குடி என்னை ஏமாத்தின, என்ன ஃபர்ஸ்ட் என்ன லவ் பண்ணுறேன்னு, இப்போ அவனை லவ் பண்ணுறன்ற, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சண்டை போடுவான். மறுபடியும் ஹீரோயின் வந்து குழப்பம், இல்லை இல்லை நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன், அவன் என்னை டார்ச்சர் பண்ணுறான் வீட்டுக்கு வந்து, அதனால தான் நான் அவனை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன், இப்போ நான் சொன்னதுனால அவன் என்னை டார்ச்சர் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லுவோன்னே மறுபடியும் ஹீரோவுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி வரும். இதே மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த விஷயம் வந்து ஹீரோயின் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும். ஹீரோயின் அம்மாவுக்கு தெரிஞ்சிட்டு வா என்ன பர்ஃபார்மன்ஸ் தெரியுமா பண்ணுவாங்கம்மா, ஹீரோ வீட்டுக்கு வந்து அசிங்க அசிங்கமாக கேட்கும். அப்போ வந்து ஹீரோயின் அம்மாவுக்கும் ஹீரோ அம்மாவுக்கும் சரியான சண்டை, வாய் வார்த்தையிலே கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. ஒரு கட்டத்தில் ஹீரோ அம்மா வந்து ஹீரோயின் அம்மா பிடிச்சி வெளியே தள்ளிடும், போடி அப்படின்னு சொல்லி. அந்த சீன்லாம் பார்க்கும்போது செம சிரிப்பு. உண்மையிலேயே கிராமத்தில் நடக்கிறது வந்து அப்படியே கண் முன்னாடியே காட்டியிருக்காங்க. இப்போ விஷயம் தெரிஞ்சிடும். இப்போ வந்து எப்படியாவது இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. மாப்பிள்ளை யாருன்னா ஒரு புது மாப்பிள்ளை. அப்போது இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணுவாங்க, உன்னையும் ஏமாத்திட்டா என்னையும் ஏமாத்திட்டா, இவ்வளோ சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஃப்ரெண்டு கேரக்டர் வருவான். ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து என்ன பண்ணுவான்னா, சண்டை போட்ட உடனே ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா ஒரு கயிறு எடுத்துட்டு போயிட்டு உள்ள தூக்கு மாட்டிடலாம்னு சொல்லிட்டு உள்ள போவார். எல்லாரும் கத்துவாங்க, கதறுவாங்க, யாருமே வந்து காப்பாற்ற மாட்டாங்க. அப்போ அந்த ஹீரோ ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வருவார். சரி உனக்கு என்னதான் பண்றாங்க பார்க்கலான்னு வந்தா இங்க ஒரே பிரச்சனையா இருக்கு. ஆஹ் அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாருன்னா வீட்டு மாடி மேல மொட்டை மாடியில ஏறி அந்த ஓட்டெல்லாம் தூக்கி போட்டு போய் ஹீரோவை காப்பாற்றுவார். இப்போ இவங்க மூணு பேரும் தண்ணியை போட்டு பிளான் பண்ணுவாங்க. அந்த செகண்ட் ஹீரோ சொல்லுவான், மச்சான் என்னை எப்படியோ ஏமாத்திட்டா, இன்னும் ஏமாத்திட்டா, அவளை விடக்கூடாதுடா, அவளை கொலை பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பைக்கில் போவாங்க. பைக்கில் போகும்போது அங்கே கட் பண்ணால் போலீஸ் ஸ்டேஷனை காட்டுவாங்க. இப்போ வந்து அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஐயா இது மாதிரி என் பொண்ணை காணோம், நாளைக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், எனக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஏன்னா என் பொண்ணை துரத்தி துரத்தி இவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணாங்க, இவங்க தான் என் பொண்ணை ஏதோ பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அப்போ போலீஸ் இவங்க ரெண்டு பேரும் பிச்சு எடுப்பார். அடின்னா சாதாரண அடி இருக்காது. அடிச்சுட்டு உண்மையை சொல்லுங்கடா, எங்கடா வச்சிருக்கீங்க அந்த பொண்ணு கேட்பாரு. சார் எனக்கு தெரியாது சார், நான் சத்தியமாக பார்க்கல சார்ன்னு ஒன்று. இப்போ ஒரு ஃபோன் கால் வரும் அவங்க அப்பாவுக்கு. கேட்டால் ஹீரோயின் கால் பண்ணும். போலீஸ் கேட்பார், யார் யா ஃபோன்லன்னு கேட்பார். என் பொண்ணு தான் ஐயா அப்படின்னா இன்ஸ்பெக்டர் வாங்கி பேசுவார். என்னம்மா பிரச்சனை, எது வந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் வாம்மா, நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லுவார். இப்போ ஹீரோயின் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரும். இன்ஸ்பெக்டர் கேட்பார், என்னம்மா ஆச்சுன்னா, அப்போ ஒரு பிளாஷ்பேக் சொல்லும், ஐயா நான் கஷ்டப்பட்டு படிக்கணும்னு நினைக்கிறேன், வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏற்கனவே நான் இருந்த ஊரில் ஒரு இன்ஸ்பெக்டரோட பையன் என்னை டார்ச்சர் பண்ணான். நான் லவ் பண்ணலன்னு சொன்ன உடனே என் மேலே ஆசிட் எல்லாம் ஊற்ற ட்ரை பண்ணான். நாங்கள் அந்த பயத்தில் தான் அந்த ஊர்லேருந்து காலி பண்ணிட்டு இந்த ஊருக்கு பொழைக்கலான்னு வந்தேன். ஆனால் இங்கே எனக்கு ரொம்ப சேஃபாக இருந்துச்சு, எனக்கு படிக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்தால் விருப்பம், இவங்க ரெண்டு பேரும் டார்ச்சர் தாங்க முடியல, என்னை துரத்தி துரத்தி லவ் பண்ணுறானுங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னேன். ஆனால் இது தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து எனக்கு கட்டாயம் கல்யாணம் பண்ணுறாங்க, இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லும். அப்புறம் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாருன்னா, அப்படியா கட்டாயம் கல்யாணம் பண்ணுறீங்களா, உங்க ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே வச்சிருவான்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாவை மிரட்டுவாங்க. இந்த மூணு கேரக்டரையும் மிரட்டிட்டு இப்போ இந்த ஹீ இந்த ரெண்டு ஹீரோவையும் அவங்க ஃப்ரெண்டையும் வந்து மிரட்டுவார். இப்போ அந்த ஹீரோயின் அந்த படிப்பை வந்து கண்டினியூ பண்ணுதா இல்லை கல்யாணம் பண்ணிக்குதா கிளைமேக்ஸு. கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாப்பெல்லாம் வந்து சிரிச்சு சிரிச்சே வயிறு வலிக்குது. ஸ்டார்டிங் முதல் இன்டர்வல் வரைக்கும் அந்த படம் வந்து செம்ம ஃபன்னாக எடுத்திருக்காங்க. அந்த லாங்குவேஜ், அந்த லொக்கேஷன், அந்த கிராமத்து வாசனை அப்படியே இருக்குது. உண்மையிலேயே இயக்குனரை ரொம்ப பாராட்டணும். மியூசிக் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கானா சாங் இருக்குது, அதுவும் ரொம்ப சூப்பராக பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் தியேட்டரில் பார்க்கணும். இப்போ சமீபத்தில் வந்த படங்கள்லேயே இந்த படம் ரொம்ப பெஸ்ட்டான படம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் தியேட்டருக்குள்ளே வந்தீங்கன்னா சிரிச்சிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போவீங்க. மீண்டும் அடுத்த திரை விமர்சனத்தில் சந்திக்கும் வரை உங்கள் விஸ்வா.